கன்னியாகுமரி தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் விஜய் வசந்த் வேட்புமனு தாக்கல் செய்தார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். முழு விவரங்கள் என்ன பதிவு பண்ணுங்க.
யுவராணி, கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதிக்கான இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் விஜய் வசந்த் இன்றைய தினம் மாவட்ட தேர்தல் அதிகாரி ஸ்ரீதரிடம் வேட்புமனு தாக்கல் என்பது செய்திருக்கிறார். முன்னதாக கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் பாஜக சார்பில் போட்டியிடும் பொன் ராதாகிருஷ்ணன், அதே போன்று நாம் தமிழர் கட்சி சார்பில் போட்டியிடும் ஜெனிஃபர், தொடர்ச்சியாக அதிமுக சார்பில் போட்டியிடும் பசிலியான் உள்ளிட்டோர் ஏற்கனவே வேட்புமனு தாக்கல் என்பது செய்திருந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் இறுதி நாளான இன்றைய தினம் கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளரான விஜய் வசந்த் சற்று நேரத்துக்கு முன்பாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் இருக்கும் அந்த தேர்தல் அதிகாரி ஸ்ரீதரிடம் வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார். தொடர்ச்சியாக அவர் முன்னதாக நூற்றி ஐம்பது அடிக்கு முன்னாடி இருக்கும் டெவிஸ் சந்திப்பிலிருந்து திரளான இந்திய கூட்டணி தொண்டர்களுடன் அவர் ஊர்வலமாக வந்தார். அதனைத் தொடர்ந்து நூறு மீட்டர் உள்ளாடி வேட்பாளரும் அதே போன்று அவருடன் நான்கு பேருக்கு மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டிருந்தன. அந்த நிலையில் வேட்பாளரான விஜய் வசந்த் மற்றும் பால்வளத்துறை அமைச்சர் மனோ தங்கராஜ், தொடர்ச்சியாக தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் சட்டப்பேரவை குழு தலைவர் ராஜேஷ்குமார், அது தொடர்ச்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாவட்ட செயலாளர் செல்லசுவாமி உட்பட நாலு பேர் என்பது அனுமதிக்கப்பட்டிருக்கின்றனர். ஐந்து பேராக அந்த தேர்தல் அதிகாரியிடம் வேட்புமனு செய்யப்பட்ட நிலையில் அவர் அங்கு உறுதிமொழியும் எடுத்தார். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது பிரச்சார என்பது துவங்கியிருக்கின்றன. அதன் பிறகு செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது தனது வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மற்ற வேட்பாளரை காட்டிலும் கடந்த இரண்டு ஆண்டுகளில் பல்வேறு திட்டங்களை கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அவர் கொண்டு வந்ததாகவும், தொடர்ச்சியாக வரும் காலகட்டங்களில் அவர் கன்னியாகுமரி மாவட்டம், குறிப்பாக இயற்கை எழில் கொஞ்சும் அந்த கன்னியாகுமரி மாவட்டத்தை உலக தரம் வாய்ந்த ஒரு சுற்றுலா தலமாக மாற்றுவ மாற்றுவ வேண்டும். அதே போன்று விமான நிலையம், பேரிடர் காலங்களில் மீனவர்கள் காணாமல் சென்றால் அவர்களை உடனே மீட்க ஹெலிகாப்டர் மற்றும் ஹெலிகாப்டர் அமைக்க எடுக்கப்படும் என பல்வேறு வாக்குறுதிகளையும் அளித்து தற்பொழுது அவர் இந்த பிரச்சாரத்தையும் இன்றைய தினம் துவங்கியிருக்கிறார். நேற்றைய தினம் பல பகுதிகளில் கூட்டணி கட்சி, குறிப்பாக இந்திய கூட்டணி கட்சி தலைவர்கள் அதே போன்று நிர்வாகிகளை சந்தித்து வந்த நிலையில் இன்றைய தினம் வேட்பு மனு தாக்கல் முடிவடைந்திருக்கின்ற நிலையில் வேட்பு மனுவை செய்துவிட்டு அவர் பிரச்சாரத்துக்காக தற்பொழுது இறங்கி பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பு பணியிலும் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார். யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.